Sir வணக்கம் சார். சார், இந்த மும்மொழி கொள்கை இது தொடர்பான விவாதம் அரசியல் கட்சிகளுக்கு இடையே மோதலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அண்ணாமலை நான் வரட்டா அப்படின்றாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முடிஞ்ச அண்ணா சாலைக்கு வந்து பாருன்றாரு, அண்ணாமலை ஏன் படையோட வரணும், நான் ஒத்தாளா வரேன்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த இதை?
அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லை, அது அவ்வளோதான் பாயிண்ட்டு. அது என்னன்னா, கர்நாடகாவில் இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்? நான் தமிழ்நாட்டில் பிறந்திருந்தாலும் நான் கன்னடம் தான், தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு காவிரி தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் ஆசாமி அவர். அவரை தமிழ் என்ன விரோதி, விபீஷணனை காட்டி கொடுக்குற ஆள், அவருக்கு போய் பதில் சொல்லிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? உதயநிதி தன்னை தாழ்த்திக்க கூடாது இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி. அவர் ஏன் கத்துறாருங்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. சமீப காலமாக இப்போ அடிப்படுது, தமிழ்நாட்டு பாஜக தலைவர் மாற்றப்படுவார் அப்படின்னு இப்போ அடிப்படுது. தன்னை வா பதவி விட்டு தூக்கிட போகிறாங்கங்கிற பயத்தில் ஒரு கண்ணா பின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது அதுக்கு? அதான் அதுக்கு தன்னை காப்பாற்றிக்கிறது கத்திக்கிட்டு இருக்காரு. இதை வச்சுக்கிட்டு இவருடைய பேச்சுக்கெல்லாம் பதில் சொன்னால் என்ன அர்த்தம்? கர்நாடகாவில் தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு துரோகி, அந்த துரோகி அப்படி தான் பேசுவார். அவருக்கு போய் இப்போ அவருக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? தமிழை அழிக்கிறதுக்கும் தமிழை ஒழிக்கிறதுக்கும் எல்லாம் பண்ண பண்ண ஆசாமி அவர்.
ம்
ரெக்கா உங்களுக்கே தெரியும், அந்த வீடியோ நீங்களே பார்த்துருக்கீங்க. அப்படிப்பட்ட ஆள் தமிழை தமிழுக்கு எகெயின்ஸ்டாக பேசுறது என்ன ஆச்சரியம் இருக்குது?
ம்
தமிழை ஆதரித்து பேசியிருந்தா தான் நல்லா மயக்கப்பட்டு விழுந்துருப்பேன். விபீஷண விபீஷண வேற ஒன்றும் இல்லை.
ம் மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை இதெல்லாம் வந்தா எவ்வளவு நன்மைகள் இருக்கு, அது புரியாம ஆடுறாங்க. இந்தியா யாரு திணிக்கிறா, இவங்க வீணா கற்பனை பண்றாங்க அப்படின்றாரு.
எதுக்காக கற்றுக்கணுங்கிறதுக்கு காரணங்கள் சொல்லணும். ஓ, எல்லா சேனல்லையும் சொன்ன ஒரே பாயிண்ட் தான் சொல்கிறேன். இப்போ தென் அமெரிக்காவில் இருக்கிற பெருங்கிற நாட்டுக்கு நான் போயிருந்தேன். அங்கே ஸ்பானிஷ் மொழி. ஒரு மாதம் அங்கே இருக்க வேண்டியிருந்ததுங்க. ஸ்பானிஷ் தெரியாமல் அங்கே இருக்க முடியாது. நான் என்னுடைய நாற்பதாவது வயசில் ஸ்பானிஷ் மொழி பேசுகிற ஊருக்கு போவேங்கிறதுக்காக பள்ளிக்கூடத்துலேயே எனக்கு ஸ்பானிஷ் சொல்லி கொடுப்பீங்களா? அங்கே போனேன். ஒரு அஞ்சாறு நாள் தேவையான அளவுக்கு ஸ்பானிஷ் கற்றுக்கிட்டேன். என்ன வேணும் ஏது வேணும், சாப்பாட்டுக்கு தேவை, உயிரோடு இருக்கிறதுக்கு என்ன தேவை, அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். தேவை இருந்தால் கற்றுக்க போகிறேங்க, அவ்வளோதான். ஆந்திராவுக்கு போகிறோம், ஒரு மாதம் இருக்கிறோன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெலுங்கு பிக்கப் பண்ணிக்க போகிறோம். வேணும்னா கற்றுக்க. அதுக்காக பள்ளிக்கூடத்துலேருந்து எனக்கு தெலுங்கு, ஆந்திராவுக்கு போனால் தெலுங்கு பேசுவான்னு கேட்பீங்களா? கேள்வி ஒன்றும் புரியலையே. இப்போ அவங்க திருப்பூரில் வந்து எல்லாம் சேட்டு பசங்க, அந்த வழக்கத்தியானுக்கு பூரா வந்திருக்கானுங்க, தமிழ் கற்றுக்கிட்டு தானே இருக்கானுங்க. இங்கே இருக்கிற கூர்க்கா வந்து நேபாளத்தை சேர்ந்தவன். அவன் அவன் அவனுடைய அவன் அந்த அந்த நேபாள அந்த கூர்க்கா அவனுடைய மனைவிக்கு ஹிந்தியும் தெரியாது, தமிழ் கற்றுக்கிட்டு இருந்தது.
நேபாள், அதுலேருந்து அடுத்த மொழி அதுக்கு தெரிஞ்ச வந்து தமிழ். எது தேவையோ அதை இப்போ தே அவசியம் இருந்தால் கற்றுக்க போகிறோம். அவசியப்படுற நேரத்தில் அந்த மொழியை நம்ம கற்றுக்க போகிறோம். இல்லாட்டி போனால் என்னத்துக்கு நம்ம கற்றுக்க போகிறோம்? அலுவல் மொழியாக அதை வச்சுருக்காங்க. அப்போ ஒன்றிய அரசாலும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆங்கிலமும் இருக்குது. என்னத்துக்கு நம்ம இது பண்ணிக்கணும்
அண்ணாமலை கேட்குற ஹிந்தி தெரியாதவன் எப்படி இந்தியனா இருக்க முடியுன்றார்.
அப்படின்னா இல்லை சரி ரைட்டா, thank you, நன்றி, எங்களை விட்டுருங்க, நாங்கள் தான் ஹிந்தி தெரியலங்கிறோம், எங்களை விட்டுருங்க, நாங்கள் இந்தியன் இல்லை, நீங்களே சொல்லிட்டீங்க, பிரித்து கொடுத்துட்டீங்க, த நன்றி, அவ்வளோதான்.
ம்.
இன்றைக்கி நேரத்தில் நடக்கிறதாங்க இது. தமிழை ஒழிக்கிறதுக்கு திருஞான சம்பந்தம் செய்யாத வேலையா?
ம்.
ஏ ஏழாம் நூற்றாண்டுலேயே அவன் தமிழை ஒழிக்கிறதுக்கு எல்லாம் பார்த்தான்.
ம்.
தீக்குறளை சென்று ஓதோம் நாய் ஆண்டாள் குரலையே
இல்ல தமிழை ஒழிக்க சொல்ல, அஞ்சாவது வரைக்கும் தா தாய்மொழியில் பாடம், அப்புறம் வந்து அதுக்கு மே-
நீ யாரு நீ யார் இதை டிசைட் பண்ணுறது?
உனக்கு விரும்புற மொழியில படி,
நான் என்ன மொழி படிக்கணுங்கிறத வந்து நீ யார் சொல்றது?
விரும்புற மொழியில படிக்கலான்றாரு.
விரும்புகிற மொழியை படிக்கிறான், அதுக்கு நீ என்ன என்னத்துக்கு இந்திய வெங்காயத்தை கொண்டு வந்து வைக்கிற? நீ
அதுதான் விரும்புற மொழி ஹிந்தின்னு அவங்க சொல்ல, மூணாவதா எந்த மொழி வேணாலும் படிக்கணும்.
ஏதோ மொழி மூளையில் இருக்கிற பெரும்பகுதியை வந்து மொழிக்கே செலவழிச்சாக்கா அறிவு எப்படிங்க வளரும்? நீங்களே கேளுங்க. இப்போ இந்த கேமரா பற்றி செய்திகள் உங்களுக்கு தேவை இல்லையா? அந்த கேமராவுடைய தொழில் நுணுக்கங்கள் பூரா உங்களுக்கு தேவை. மொழியாக போட்டு திணிச்சு வச்சுக்கிட்டு இந்த கேமரா பற்றி நுணுக்கங்கள் எங்கே இருக்குது மூளையில் இடம்? எல்லாத்தையும் மொழியை போட்டு ரொப்பி விட்டு வச்சுட்டா எப்படி சுயமாக சிந்திப்பீங்க? இதெல்லாம் அண்ணாமலை மாதிரி ஆட்கள் பேசக்கூடாது. இது வந்து மொழி வல்ல மொழி நூல் வல்லுநர்களும் மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து பேச வேண்டிய விஷயம். மூளையினுடைய கற்கும் சக்தி என்ன, கிரகிக்கும் சக்தி என்ன, எவ்வளோ விஷயங்கள் அங்கே சொல்லு. ஒரு காலத்தில் வாய்ப்பாடு வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி போயிட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்களாம் படிச்சுக்கலாம் தெரியாது. பதினாறாவது வாய்ப்பாடு வரலாம் அப்படி சொல்லணும். பள்ளிக்கூடத்தில் அதுதான் கட்டாயம். அஞ்சாம் கிளாஸுக்குள்ளார பதினாறு வாய்ப்பாடு ஒப்பிக்கணும் நாங்கள். அது ஒரு தனி வகுப்பே இருந்தது. இன்றைக்கி வாய்ப்பாடு படிக்கிறது இல்லை நம்ம. ஏன்னா மூளையை அதுக்கு செலவு பண்ணாதேங்கிறாங்க. கம்ப்யூட்டர் அடித்தா அந்த கணக்கு வந்துடுது, செல்ஃபோனில் அடித்தா கணக்கு வந்துடுது. எதுக்கு அதில் போய் அந்த மூளையை அதுக்கு செலவு பண்ணுற, அதுக்கு வேறு விஷயத்துக்கு பயன்படுத்துங்கிறாங்க. மொழியாக போட்டு திணிச்சுக்கிட்டே இருந்தாக்கா ஆப்பிரிக்காவுக்கு போகாதனால சுவாகிலி மொழியை கற்றுக்க, கனடாவுக்கு போகாதனால இது ரெட் இண்டியன் லாங்குவேஜை கற்றுக்க, இப்படியெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்த மொழியை கற்றுக்கிட்டு இருந்தால் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அந்த ஊருக்கு என்னைக்கு போகும்போது அன்னைக்கு கற்றுக்குங்க.
ம்.
மொழி தேவை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆங்கிலம் எதுக்காக நம்ம இது பண்ணுறோம்? வெள்ளைக்காரன் சொல்லாமே நம்ம ஆங்கிலம் கற்றுக்கிட்டாங்க. ஏன் கற்றுக்கிட்டோம்? அறிவியல் மொழி. உலகத்தில் இருக்கிற எல்லா புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய அறிவியல் செய்திகளும் ஆங்கிலத்தில் தான் வருது. ஆங்கிலத்தை க படித்து ஆகணும் நம்ம. ஏன்னா நம்ம எதுவுமே சுயமாக சு நம்ம நாட்டில் கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்சிருந்தா இந்தியில், இந்திக்காரன் கண்டுபிடிச்சிருந்தா இந்தியில் பேர் வச்சிருக்கலாம். இவங்க கண்டுபிடிச்சது என்ன?
பிச்சை போடுறதுக்கு வந்து சுயம் சேவக் ஏதோ ஒரு பேரை சொல்லி பிச்சை போடுறது இந்த திட்டங்களுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அந்த திட்டத்தை சொன்ன அந்த அதை போட்ட அந்த அதிகாரிக்கு அதுக்கு அர்த்தம் தெரியுமா தெரியல. மொழியை எதுக்காக கற்றுக்கிறோம்? தேவை அறிவியலுக்கு ஆங்கிலம். ஒருத்தர் அடுத்த கூட இருக்கவங்களை பேசுறதுக்கு என்னுடைய சொந்த தாய்மொழி, அவ்வளோதான்.
ம்.
இதுக்கு மேலே எனக்கு என்னத்துக்கு தேவை?
ம்.
டெல்லியில் வியாபாரம் பண்ணுறேன், இது லக்னோவில் வியாபாரம் பண்ணுறேன்னாக்கா அந்த ஊரில் ஹிந்திக்காரர் இருக்காங்க, நான் ஹிந்தி கற்றுக்க போகிறேன்.
ம்.
அந்த லக்னோ சேர்ந்தவன் இங்கே வந்துட்டாங்க, இங்கே உட்காந்து தமிழ் பேசுகிறான்ல, வட்டி கடன் கொடுக்குற சேட்டு பூரா இங்கே தமிழ் பேசலை,
ம். ம்.
எப்படி பேசுகிறான்?
ம்.
கரெக்டாக அந்த வட்டி வர்ற வர்ற அன்னைக்கு வந்து தமிழில் வந்து கத்தி திட்டு போகிறான். எப்படி புரியுது அவனுக்கு?
ம்.
நான் கூட ஹிந்தி கற்றுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் குதிரை வண்டி இருந்தது. குதிரைக்கெல்லாம் ஹிந்தி தான் புரியும். ஹை ஹை சல் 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 ஜல்தி சல் அப்படின்லாம் இங்கே குதிரைக்கிட்ட ஹிந்தி தான் பேச முடியும். அந்த குதிரை வண்டி ஓட்டினவங்க பூரா முக்கால்வாசி பேர் வந்து முஸ்லீம்கள், அவங்க ஹிந்தி பேசுவாங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும். என்னுடைய பள்ளியில் வந்து அந்த அப்போ வந்து அப்போ தான் ஹிந்தி அறிமுகப்படுத்தின நேரம். கம்பல்சரியாக சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் பரீட்சை கிடையாது, தேர்வு கிடையாது, பாடம் சொல்லி கொடுத்தாங்க. அதில் என்ன சொல்லிட்டாங்க, இஷ்டம் தான் பண்ணியிருந்தாங்க. பி செக்ஷனுங்கிறது வந்து சமஸ்கிருதத்துக்காக வச்சிருந்த பகுதி. லிட்டில் ஃப்ளவர் ஹை ஸ்கூலுங்கிறது தான் நான் படித்த பள்ளிக்கூடம் சேலத்தில். பி செக்ஷன் வந்து சமஸ்கிருதம் எடுத்து படிக்கிற மாணவர்களுக்கு பி செக்ஷன். அது நான் நாங்கள் ஏ ஏ செக்ஷன் வந்து கிறிஸ்தவ மாணவர்கள் பூரா, கத்தோலிக்க மாணவர்கள் பூரா அதில் இருப்பாங்க. பி செக்ஷன் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே பிராமின்ஸ் இருப்பாங்க. சி அண்ட் டி வந்து நான் பிராமணர் அல்லாதவர்கள், அதாவது த தமிழை, அதாவது தமிழ் ஒன் தமிழ் டூ ரெண்டு இருந்தது. சிற பொது தமிழ் சிறப்பு தமிழ் ரெண்டு இருந்தது. சமஸ்கிருதம் எடுக்க எடுக்கலைன்னாக்கா சிறப்பு தமிழ் படிக்கணும். நாங்கள்லாம் சிறப்பு தமிழ் படித்தவங்க, தமிழ் மீடியம் தான் முழுக்க முழுக்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாட திட்டங்கள் முடிஞ்சு போச்சு. என்ன நாங்கள் குறைஞ்சி போயிட்டோம்? என்ன நாங்கள் குறைஞ்சி போயிட்டோம்?
ம்.
இவ்வளோ தான் பாடங்கள். இதுக்கு மேலே நீங்கள் வந்து அப்போவே என்ன சொன்னாங்கன்னா மூணு மொழி அப்போயே இருந்தது. அப்போ ஹிந்தி வந்து அடிஷ்னலாக சொல்லி கொடுத்தாங்க. சொல்லிக் கொடுக்கும்போது டி செக்ஷனில் இருந்த எங்களை போன்ற சில பேர் கற்றுக்கிறோம் சார்ன்ட்டோம். ஏன்னா நான் வந்து முதல் முதல் மாணவனாக இருப்பேன். மோகன் நான் ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் பள்ளிக்கூடத்தில். என் கிளாஸில் ஒன்று அவன் வருவான், இல்லாட்டி நான் வருவேன். இன்றைக்கி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ஜெகதீசன் அவர்லாம் என் கிளாஸ்மேட்டு, பக்கத்து பெஞ்சு பெஞ்சு பெஞ்சில் பக்கத்து பக்கத்து உட்காந்துருக்கா, ஆல்பட்டி கார்டில் உட்காராங்க.
ஆவரேஜாக படிக்கிற பையன் ஜெகதீசன் எல்லாம் என் கிளாஸ்மேட்ஸ் தான். எல்லாம் சில நல்லா படிக்கிறதுனால எனக்கு வந்து எங்கள் ஃபாதர் வந்து, எங்கள் school principal reverend father Pushpanathan Hindi படின்ட்டார். படித்தேன். எழுத தெரியும், படிக்க தெரியும், எழுத படிக்க தெரியும் ஹிந்தி.
ம்.
அதனால் அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கற்றுக்கிட்டே வந்தோம். ஆனால் பரீட்சை கிடையாது. அது வந்து எதனா அது எப்படின்னாக்கா ஆறாவது வகுப்பிலிருந்து எட்டாவது வகுப்பு வரலும் தான், அதுக்கப்புறம் கிடையாது. அந்த ரெண்டு மூணு வருஷம் படித்தோம். அதனால் எனக்கு எழுத படிக்க தெரியும். அதில் தேர்வுகள் கிடையாது, எக்ஸாம் கிடையாது. அப்படி தான் வச்சுருந்தாங்க. இப்படி தான் அந்த ஹிந்தி எனக்கெல்லாம் தெரிய வந்து. அப்புறம் வந்து எனக்கு தெலுங்கு நல்லா தெரியும். என்ன காரணம்னா இப்போ மறந்து போச்சு. ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி இருக்கிறது வந்து வட சென்னை. வட சென்னையில் வந்து தெலுங்குக்காரர்கள் அதிகம். நோயாளிகள் வந்து தெலுங்கில் பேசுவாங்க. தெலுங்கில் பேசினா அதை புரிஞ்சுக்கணும். நோயாளிகிட்ட வந்து எனக்கு தமிழில் பேசுகிறான்னு கேட்க முடியாது. அவன் மொழியில் தான் அவன் பேசுவான், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக மருத்துவ தெலுங்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பா பாடம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த மருத்துவ தெலுங்கு கற்றுக் கொடுத்தாங்க. தேவை இருந்து தெலுங்கு கற்றுக்கிட்டோம். நான் வந்து இது மெடிக்கல் காலேஜில் சேருவேன், அது வந்து ஸ்டாண்டியில் தான் எனக்கு கொடுப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துன்னா உனக்கு தெலுங்கு தெரியணுங்கிறதுக்காக ஒன்றாம் கிளாஸ் எனக்கு சொல்லி தெலுங்கு சொல்லிக் கொடுப்பீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். மும்மொழி கொள்கை அப்படி தானே போகுது. மூ மூளையை போட்டால் வெறும் வெறும் மொழியை மொழிகளாக போட்டு திணிச்சிங்கன்னா அப்புறம் வேறு வேறு மற்ற இதை எப்படிங்க கற்றுக்குவீங்க? எப்படி கற்றுக்குவீங்க? சரி, அப்படி தான் சொல்கிறீங்க. ஒரு இலக்கிய வளம் மிக்க மொழியை சொல்லி கொடுத்தாலும் பரவாயில்ல. ஹிந்தியில் என்ன இருக்குது? என்ன இலக்கியம் இருக்குது? துளசிதாசர் ராமாயணம் தவிர வேறு என்ன இருக்குது? சொல்லிக்கிற மாதிரி இலக்கியம் இருக்குது. அதுக்கு என்ன இருக்குது? அந்த மொழியை கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? இந்த நாட்டை தாண்டி வெளியே போனாக்க எந்த நாட்டையாவது அந்த மொழியை பயன்படுத்த முடியுமா? கிழக்கு மாகாணங்கள்லேயே இல்லைங்க. அசாம், மேகாலயா, மணிப்பூர், திரிபுரா, இங்கே இங்கே அங்கே போனாலே உங்களுக்கு ஹிந்தி பயன்படாது. குஜராத்தினுடைய அனுபவத்தை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். பரோடாவில் வந்து நான் ஒரு மருந்து கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த மருந்தை பற்றி பேசுறதுக்கு விற்பனையாளர்களை கூட்டத்தை நடத்தணும். நான் ஆங்கிலத்தில் பேசுகிறேன், அதை வந்து மொழிபெயர்க்கிறதுக்காக சாந்தான்ற ஒரு பொண்ணு என்னோட வந்துருந்தாங்க. பேச என்னை அறிமுக குஜராத்தியில் அறிமுகப்படுத்திட்டாங்க. என்ன முடித்ததுக்கப்புறம் என்னை பேச சொன்னாங்க. நான் ஆங்கிலத்தில் பேச ஆரம்பித்தேன். இந்த பொண்ணு அதை ஆங்கில ஹிந்தியில் மொழிபெயர்த்துச்சு. பத்து நிமிஷம்தான், பதினோராவது நிமிஷம் ஒரு கூட்டத்துலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சார். இங்கிலீஷ் பேசுகிறீங்க, ஓரளவுக்கு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அந்த பொண்ணு என்ன பேசுகிறாங்கன்னா ஹிந்தி என்ன.
எங்களுக்கும் ஹிந்தி தெரியாது, உங்களுக்கும் ஹிந்தி தெரியாது, அப்புறம் என்னத்துக்கு அது ட்ரா மொழிபெயர்த்துக்கிட்டு உட்காந்துட்டு உட்கார சொல்லுங்க. தேவையில்லைன்ட்டா. நீங்கள் இங்கிலீஷ் பேச, உங்கள் இங்கிலீஷை வந்து நாங்கள் குஜராத்தில் மொழிபெயர்த்துக்கிறோம்னு சொல்லி குஜராத்திக்காரரை விட்டு மொழிபெயர்த்துக்கிட்டாங்க. இது வந்து பரோடாங்கிற ஊரில் எனக்கு நடந்தது. அங்கேருந்து அடுத்து வந்து காந்தி பிறந்த இது போர்பந்தர், அங்கேயும் இது அனுபவம். இதெல்லாம் வந்து நம்ம வெளியூர் மாதிரி கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இந்த மாதிரி ஊருங்க இந்த போர்பந்தரத்தெல்லாம். குஜராத்தினுடைய தலைநகரம் அகமதாபாத், காந்தி நகர். அங்கே இலை அதாவது பெரிய அதாவது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் அங்கே இந்த பொண்ணை பேச வைக்கிறேன், we don't need no translation, குஜராத்தில் இது பண்ணிக்கலாம், பேச விடலைங்க. இது அந்த பரோடாவில் கேட்டதை என்னால் மறக்க முடியாது. உங்களுக்கும் அது தொடர்பு இல்லாத மொழி, எனக்கு சம்மந்தம் இல்லாத, அது என்னத்துக்கு பேசுறீங்க? அப்போ தான் தெரிஞ்சுது நாம் ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு ஒன்றுமே இல்லை, குஜராத்தில் இருக்கிற இந்திய எதிர்ப்பு மாதிரி அவ்வளோதான். இது இந்திக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கவங்கள வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? கோவாவுக்கு போங்க, கன்னட க கர்நாடகா பார்டரில் இருக்குது, அங்கே கன்னடம் தெரியாது, பேச மாட்டாங்க. குல்பர்கா இது இது அந்த இன்னும் பக்கத்து ஒரு ரெண்டு ஊர், அங்கேயே வந்து க கர்நாடகாவில் இருக்குது, அங்கே கர்நாடகா இல்லை, கன்னடம் இல்லை. அங்கே நான் போயிருக்கிறேன். அங்கே நான் பே பேச போகும்போது இங்கிலீஷில் பேசி ஆனந்தமாக ஓட்டிக்கிட்டு இருந்துட்டோம். அங்கே அங்கேயே இல்லை. இப்போ மகாராஷ்டிரா பார்டர் வரும்போது அங்கேயே க க இது கன்னடம் இல்லை. கன்னடம் பூரா பார்த்தா தெற்கு பகுதியில் தான் கன்னடமே இருக்குது. அங்கே போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போகுது. அதே மாதிரி மங்களூர், சுப்பிரமணிய ஸ்தலம், உடுப்பி இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா அங்கே கொங்கிணி தான் இருக்குது, இங்கிலீஷ் தான் அங்கே யூஸ் பண்ண முடியும். இப்படி ஊருக்கு ஊர் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இங்கே எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் இந்தியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஒன்றும் ப பருப்பு வேகாது. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
ம்.
தேவையில்லாமல் திணிக்கிறீங்க.
ம்.
அனாவசியமாக உங்களுடைய மூளையினுடைய சிந்திக்கும் திறமையை வந்து ஒரு மொழிக்காக வந்து வீண் பண்ணுறீங்க.
ம்.
அதை புரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ம். இப்ப நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கியமாக அறியப்பட்ட காளியம்மாள் அவர்கள் கொஞ்ச நாளா அமைதியாவே இருந்தாங்க. இப்ப திடீர்னு ஒரு திமுக ப நிர்வாகிகள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன்ல அவருடைய பெயரும் போடப்பட்டு சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படின்லாம் எதுவும் போடல. அவர் வெளியேறிட்டாங்களா அப்படின்னு சீமான்ட்ட கேட்கிறப்ப வெளியேறினா வெளியேறட்டுமே அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது அவ்வளோதான். அதில் என்ன, அது ஒரு ஆள் போகிறதுனால என்ன ஆகிட போகுது?
இல்ல நிறைய பேர் போயிட்டே இருக்காங்க சார்.
அதுவே பொய். அவர்கிட்ட ஏது நிறைய பேர் இருந்தாங்க போகிறதுக்கு, அவராக விட்டுக்கிறாரு. என் கட்சியில் இத்தனாயிரம் பேர் இருக்கிறதா கணக்காட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஏது அந்த பின்னாடி ஒரு பத்து பேர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அவர் ஜோக்கா சொன்ன மாதிரி இப்படி கையை தூக்கணும் பாப்பா பாப்பா பாப்பான்னு சிரிக்கிறத தவிர வேற யார் இருக்கிறா அவர்கிட்ட? இவர் இவராக விட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் கட்சியிலேருந்து மூவாயிரம் பேர் வந்து திமுகவுக்கு போனாங்களா? ஏது மூவாயிரம் பேர் கட்சி? சும்மா விட்டுக்கிறாரு. தான் கட்சியில் இவ்வளோ பேர்லாம் இருந்தாங்க, இவங்கெல்லாம் விலகிட்டாங்கிற அளவுக்கு ஒரு கட்சி இருக்குதான். சும்மா க கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஏது ஆட்கள்? ஓகே, போய் காளியம்மா உரமாக தான் இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
என்ன
ம். இதெல்லாம் இலையுதிர் காலம் மாதிரி என் கட்சியில இப்ப கலை கலையுதிர் காலம் அப்படின்னு.
இலையுதிர் காலம், இலையுதிர் காலம்மா அங்கே முளைக்கவே இல்லை.
கலையுதிர் காலம்.
அப்புறம் எங்கே இலையுதிர் காலம் முளைச்சாலே இலை வரும்.
ம். ம். ஏன் சீமானுடைய கட்சியிலிருந்து தொடர்ச்சியா வெளியேறிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இது நீங்கள் தாங்க தொடர்ச்சியாக வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் கட்சியில் இருந்ததுக்கான ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, அப்புறம் எல்லாம் அவர் வெளியேறதுக்கு பற்றி நம்ம பேச முடியும்.
ம். ம்.
இது ஒன்றும் நம்ம கேள்விப்படாத பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
விட்டா அவர் காந்தராஜ் கட்சியை விட்டு வெளியேறி விட்டாருன்னு சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன போச்சு, தப்பாக இருக்கும் போதார். யார் ஒரு கட்சியில் இருந்தாங்க, தான் கட்சியில் இவ்வளோ பேர் இருந்ததா கணக்கு காட்டிக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ பேர் இருந்திருந்தா ஏங்க டெபாசிட் போகுது, ஒரு எலெக்ஷன் பாக்கி இல்லாமல் வாங்கணும்.
இன்னொன்னு சீமான் எல்லாத்தையும் கொஞ்சம் லெத்தாஜிக்காக ஹேண்டில் பண்றாரு. யாரையும் போறது அப்படின்றப்ப ஒரு வருத்தமே பட மாட்டாரு.
ஏங்க இருந்திருந்தாலும் அங்கே போகிறத பற்றி வருத்தப்படுறதுக்கு?
போறதுன்னா போட்டோம் அப்படின்றாரு. ம்.
அவர் இருக்கிறதே வந்து யூடியூப்பை வச்சு தான் இருக்கார். யூடியூப்காரர்களை தவிர அவருக்கும் மக்களுக்கோ அரசியலுக்கோ என்ன சம்பந்தம் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் இல்லைன்னா அவர் ஏது? அவருடைய தோல்வியெல்லாம் உங்க நீங்கள் தான் ஏற்றுக்கணும். மக்கள் உங்களை தான் நிராகரிக்கிறாங்க. அது இப்படியெல்லாம் குழந்தை எங்களையெல்லாம் எங்ககிட்டலாம் திணிக்காதேன்றாங்க. ஹிந்தி மாதிரி தான் சீமான ஒரு ஹிந்தி மாதிரி தான்.
ம்.
திணிப்பெல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் தான் உங்களை திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, ஒருத்தருக்கு விளம்பரம் கொடுக்கலாம், தலைவாக்க முடியாது. தலைவன் ஆகிறதுங்கிறது த த அவங்க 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 முயற்சி பண்ணித்தான் வர முடியும். நீங்கள் ஒரு ஆளை கொண்டு வந்து ம அறிமுகப்படுத்தி தலைவன் ஆக்கிட முடியாது. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் தினத்தந்தி சி பி ஆதித்தனார் அவர்கள். அன்னைக்கு தினத்தந்தி பத்திரிகையினுடைய இது க இது நம்பர் ஒன் பத்திரிகை. இன்னும் சொல்லப்போனால் அகில இந்திய அளவில் நம்பர் ஒன் பத்திரிகை தெரியுமில்ல. அது வெறும் தமிழ்நாட்டில் மாத்திரம் அதிக அதிக சர்க்குலேஷன் இல்லை, அகில இந்திய அளவில் இந்தியாவில் வெளியாகின்ற தினசரி பத்திரிகைகள் மிக அதிகமான சர்க்குலேஷன், நம்பர் ஒன் பத்திரிகை தினத்தந்தி அகில இந்திய அளவில். ஹிந்தி பத்திரிகைகள்லாம் அதுக்கப்புறம் தான். அவ்வளோ செல்வாக்கான ஒரு பத்திரிகை. அதில் பேர் நம்ம பேரை இது படுத்துனாங்க, நம்ம சமூகத்திலே அடிபட்டு போங்கிற அளவுக்கு செல்வாக்கான பத்திரிகை. வேற யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை. அவரால் கட்சி நடத்த முடியல. நாம் தமிழர் இயக்கம்னு ஒன்று வச்சார். அதைத்தான் இப்போ அந்த சீமான் வச்சுக்கிட்டு இருக்கார். அவர் சீமான் போய் சிவந்திகிட்ட கேட்டபோது அவர் அந்த இப்போ இன்றைக்கி இருக்கிற சிவந்தியினுடைய மகன் அந்த இதை வந்து விட்டு கொடுத்தாரு, அதனால தான் அந்த நாம் தமிழர் பேரை வச்சுக்கிட்டாருன்னு ஒரு தகவல் உண்டு.
நானும் நீங்களும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்கன்னு ஏதோ சொல்லி கேட்டாருன்றதாகவும் அதுக்காக தான் அந்த பேரை அவர் கொடுத்ததாகவும் ஒரு தகவல் ஒன்று உண்டு. அப்படி தான் அந்த பேர் தான். அது அந்த கட்சி போனி ஆகலை. அந்த அந்த சமயத்தில் திமுகவை தாக்கி இப்படி தான் கார்ட்டூன் வரும்னு இருக்காது. திராவிட நாடுங்கிறதுக்கு என்ன போடுவாருனாக்கா, ஒரு மலையாளி, ஒரு த தமிழன், ஒரு கன்னடக்காரன், ஒரு தெ தெலுங்குக்காரன், நாலு பேர்த்து குடுமி ஒன்றா போட்டு முடிச்சு தலை அப்படியே பிச்சுக்கிட்டு இருக்கும். இதுதான் திராவிட நாடுன்னு போடுவார் கார்ட்டூன். அப்புறம் திமுக ஒரு பருவமங்கை போல கவர்ச்சியானதுன்னு ஒரு தடவை அண்ணா சொல்லிவிட்டார். உடனே திமுகனாக்கா வெறும் ஜாக்கெட்டும் உள்பாவாடை மாத்திரை போட்டிருக்கிற மாதிரி போட்டு பருவமங்கைன்னு கார்ட்டூன் போட்டார். அந்த மாதிரிலாம் போட்டு திமுகவை எவ்வளோ கேவலப்படுத்த முடியும் அவ்வளோலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றும் நடக்கலையே. அவ்வளோ எதிர்ப்பு வந்து மூணு பர்சன்ட்டுக்காரங்க பத்திரிக்கை திமுக பற்றி செய்தியே வராது. இவர் பத்திரிகையில் இந்த மாதிரி அசிங்கமாக வரும். இப்படி எல்லாம் இருந்து ஊடகங்களுடைய சப்போர்ட்டே இல்லாமல் வந்தது தாங்க திராவிட இயக்கங்கள். இது எதனால் சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பத்திரிகையினுடைய அதிபராக இருந்து அவரால் அரசியலில் வர முடியல. கடைசியில் திமுகவில் தான் சரண்டரானார், திமுகவில் தான் சேர்ந்தார், திமுகவில் தான் ச சபாநாயகராக இருந்தார், அம அமைச்சராக இருந்தார். அவர் திமுகவில் சேர்றதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது.
ம்.
எம்ஜிஆர்லாம் எதிர்த்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணா வந்து சமாதானப்படுத்திட்டார். சமாதானப்படுத்தி சில காரணங்களால் நமக்கு அது தேவை, நமக்கு எந்த பத்திரிக்கையுமே இல்லாமல் இருக்கும்போது இவர் வர்றார், நமக்கு இருக்கட்டும்னு இது பண்ணார். அது எதுக்காக சொல்கிறேன்னா, மீடியாக்கள் வந்து ஒருத்தரை வந்து திணிச்சிட முடியாது. சீமானுக்கு விட்டு கட்சி விட்டு போகிறாங்கன்னு சொன்னதுக்கு இவ்வளோ வியாக்கியானம் பண்ண வேண்டியிருக்குது. அவர்கிட்ட இருந்திருந்தாலும் போகிறது களை எடுக்கிறாங்க.
ம்.
பொட்டல் காட்டில் இப்போ எப்படி பயிர் வளரும்?
ம். விஜயலட்சுமி அவர்கள் இது பண்ண அந்த வழக்க இப்போ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. சீக்கிரம் அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தள்ளுபடிலாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
அந்த விஜயலட்சுமி அவரு ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு அட்ரஸே இல்லாமல் போகிற மாதிரி சூழ்நிலை வரும்போது உடனே இந்த அம்மா வந்து கேஸை போடும். உடனே விஜயலட்சுமின்னு உடனே நீங்களாம் பெருசு பெருசாக செய்தி செய்தியில் வரத்துக்கு அதை பயன்படுத்திக்குவாங்க. இப்போ என்னங்க பதினஞ்சு வருஷமாக ஒரு இது நான் அவர் என்னை ஏமாற்றி விட்டார் சொல்லி ஒரு பொண்ணு ஒரு அம்மா வந்து கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒன்றும் புரியலையே. அந்த அம்மாவுக்கு இப்போ ஐம்பது அறுபது வயசு ஐம்பது வயசு தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்காது, ஐம்ப ஐம்பது வயசு வந்திருக்கும்.
ம்.
அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துலலாம் அந்த கதாநாயகியாக நடித்தது, பார்த்திபன் படங்கள்லாம் நடித்தது.
ம்.
அந்த படங்களே வந்து முப்பது வருஷம் ஆச்சு. இருபது வயசு வந்திருந்தா கூட இப்போ ஐம்பது வயசு இருக்கணும். ஐம்பது வயசு கிழவிக்கு இன்னும் நாங்கள் வாழ்க்கை ஒன்றும் புரியலையே.
ம்.
எப்போல்லாம் சீமானுக்கு வந்து விளம்பரமே கிடைக்காம செய்திகள் அடிபடாமல் போகிறாரோ அப்போல்லாம் வந்து அந்த கேஸை போடுவது. அப்படி போட்டு உடனே ஒரு செய்தியை கொண்டு வந்துடும்.
காலாவதியான ஆள் பேசாமல் வயசு போன காலத்தில் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு என்னது இது பண்ணிக்கிட்டுன்னு தெரியல. இப்போ பாருங்க, இதை இது மூலமாக வந்து சீமானை பற்றி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
ஹெல்ப் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சீமான்கிட்ட சரி நான் இப்போ கேஸை இது பண்ணுறேன், இதை வச்சு செய்தியை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சீமானுக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்காக அந்த அம்மா இது பண்ணுது. கணவன் மேலே இருக்கிற பக்தி அது. இதுக்கு மேலே போனாக்கா கோர்ட் அவமதிப்பாக போயிடும்.
ம். ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.